வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகள் அதன் வாரியாக சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சுக்கிர பகவான் சோதிடத்தின் முக்கிய கிரகங்களில் ஒன்றாக அறியப்படுகிறார். இவர் டிசம்பர் முதல் வாரத்தில் மகர ராசியில் பயணிக்க இருக்கிறார். இவர் சுக்கிரன் என்பதால் காதல், அழகு மற்றும் ஈர்ப்பை குறிக்கும் ஒரு கிரகம் மற்றும் இயற்கையில் பெண்பால் கிரகமாக அறியப்படுகிறார். மகர ராசி சுக்கிரன் சஞ்சாரத்தால் மற்றும் அவர் தரக்கூடிய நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகளை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சுக்கிரன் அவரின் சொந்த ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் அமர்ந்திருந்தால் அவர் ஜாதகர்களுக்கு சாதகமான பலனை தருகிறார். அதே சமயத்தில் அவர் மீனத்தில் உச்சமாக இருப்பது மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. மகர ராசி சுக்கிரன் சஞ்சாரத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகள் வாரியாக சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டின் சுக்கிரன் மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சாரத்தின் போது பத்தாம் வீட்டில் தற்சமயம் அமர்ந்துள்ளார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் வேலை மற்றும் அதன் முன்னேற்றம் குறித்து அதிக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலமாக இருக்கிறது மற்றும் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டும். தொழில்முறையில் உங்கள் பக்கத்தில் சில அதிர்ஷ்டம் இருக்கிறது. இதற்காக நீங்கள் அதிக பயணமும் செய்து நல்ல லாபம் பெறலாம். மற்றும் இருந்தாலும் அலைச்சலும் உங்களுக்கு தேக வலியும் உருவாகும். வியாபாரத்தில் நீங்கள் புதிய கூட்டாண்மையில் நுழைந்து நல்ல லாபத்தை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. தொழில் சம்பந்தமான நீண்ட பயன்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அமைப்பும் இருக்கிறது. பணத்தை பொறுத்தவரை நீங்கள் அதிகமாக பயணம் செய்யக்கூடிய சூழலும் செய்யாமல் அதிக பணத்தை வருமானமாக பெற முடியாது. அதிகமான வருமானத்தை பெறும் தாங்கள் அதை சேமிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் மனக்கவலைப்படலாம். அவை யாவும் தேவையற்றது. இந்த நேரத்தில் யாவும் சீக்கிரத்தில் கரைந்து போகும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் மற்றும் எதிர்ப்பு சக்தி சில நேரங்கள் இல்லாததால் கண் தொடர்பான வலிகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆகவே கண் மருத்துவரை நாடி அதற்கு தகுந்த பரிகாரங்களை எடுத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். நவக்கிரகங்களை சுற்றி வாருங்கள். உங்களுடைய செயல்பாடுகள் யாவும் மறையும் என்று நம்பலாம். அடுத்து ரிஷபம். முதல் மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மகர ராசியில் இப்பொழுது தற்சமயம் சஞ்சரிக்கிறார். இது ஒன்பதாம் வீட்டில் நடைபெறுகிறது. மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் ஆன்மீக நோக்கங்களுக்காக பயணம் செய்ய வேண்டிய சூழலும் அத்தகைய பயணம் நீண்ட தூரத்திற்கு செல்வதாகவும் இருக்கும். தொழில்துறை உங்களுக்கு நல்லதொரு திருப்தியையும் நம்பிக்கையும் அளிக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்வில் முன்னேறுவீர்கள். பணத்தை ஆதாயத்தை நலமாக அறுவடை செய்து சேமிப்பீர்கள். வணிகத்தில் நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்வதால் இது உங்களுக்கு அதிக லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடும். பணத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் நீங்கள் அதிக செலவுகளை சந்திக்க நேரிடும் மற்றும் இது அதிர்ஷ்டத்தின் பற்றாக்குறையை காரணமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே வருமானத்திற்கு உண்டான செலவுகளை கம்மிப்படுத்தி பணத்தை சேமிப்பதில் அக்கறையுடன் செயல்படுங்கள். தனிப்பட்ட முறையில் உங்கள் மனதில் அழுத்தம் உருவாகி குடிகொண்டிருக்கும். அதை நீக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மற்றும் இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உங்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது குடும்பத்திற்கு தகாதது. குடும்பம் வளர்ச்சி அடையாது, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. ஆகவே உங்களுடைய வெளி வாழ்க்கையை குடும்பத்துக்குள் எடுத்து வராமல் செயல்படுவது மிகவும் உன்னதமான ஒரு செயலாக இருக்கும் ரிஷபராசி மக்களுக்கு. தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கால்கள் வலி மற்றும் தொடைகளில் சில தசைப்பிடிப்புக்கு நோய்க்கு ஆளாகலாம். இதை நீங்கள் சற்று கவனமாக இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தங்களுடைய இருப்பிடத்தில் இருக்கும் குரு பகவானை வணங்கி அவரது நாமத்தை உச்சரிங்கள். ஓம் பிரகஸ்பதியே நம என்று குருவை வணங்குங்கள். யாவும் நலமாகும். அடுத்து மிதுனம். மிதுனராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் தற்சமயம் மகர ராசியில் சஞ்சாரத்தின் போது அது எட்டாவது வீடாக அமர்ந்துள்ளது. அது எட்டு என்பது உங்கள் ஆயுஸ்தானமாக இருக்கிறது. மேற்கூறியவற்றின் காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் உங்களின் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் நீங்கள் நல்லதொரு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் உங்களுடைய தொழில் முன்னணியில் ஏமாற்றம் மற்றும் வேலை அழுத்தம் காரணமாக வேலைகளை மாற்றுவதை பற்றி நீங்கள் நினைக்கலாம். இதற்காக நீங்கள் கவனம் செலுத்தி அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கிறது. வியாபாரத்தில் ஊகங்கள் போன்ற நடைமுறைகளில் நீங்கள் ஈடுபட்டால் லாபம் பெறுவதற்கு வாய்ப்புகளும் அது உண்டான சூழலும் இருக்கிறது. ஆன்மீக பாதையிலும் அதன் தொடர்பான நடைமுறைகளிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டால் பண விஷயத்தில் நீங்கள் நல்ல லாப பணத்தை வருமானமாக பெறலாம். தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் வாய்மொழி சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் கவனமாக உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய நடவடிக்கையும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தங்கள் உடல்நலம் சம்பந்தமாக உங்கள் பிள்ளைகள், உங்களது பிள்ளைகள், குழந்தைகள் சில ஒவ்வாமையால் பாதிக்கப்படக்கூடும் என்பதால் அவர்களுக்காக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. அவர்களை நலமாக பாதுகாக்க வேண்டிய சூழல் உங்களிடம் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். வியாழக்கிழமைகளும் வெள்ளிக்கிழமைகளிலும் முடிந்தவரை விநாயகரை வணங்கி அவருக்கு அருகமுள்ளார் அர்ச்சனை செய்யுங்கள், யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.